புரட்டாசி மாத கடைசி வார சனிக்கிழமையை முன்னிட்டு பொள்ளாச்சியில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கரிவரதராஜ பெருமாள் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் வழிபட்டனர். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது ஐதீகம். புரட்டாசி மாதம் கடைசி வார சனிக்கிழமையான இன்று பொள்ளாச்சியில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற கரிவரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை மற்றும் சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. கடைசி வார சனிக்கிழமை என்பதால் 4 வாரம் விரதம் இருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குடும்பத்தினருடன் பெருமாளை வழிபட்டு சென்றனர். கோவில் நிர்வாகம் சார்பில் ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பெருமாள் கோவில் குறித்து கோவில் அர்ச்சகர் சம்பத்குமார் கூறும்போது,
கோவில் சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு பழமை வாய்ந்த திருக்கோவில். இத்திருக்கோவிலிலே புரட்டாசி சனிக்கிழமையெல்லாம் மிகவும் விமரிசையாக அன்னதானத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்களுக்கு ஒரு 5000 பேருக்கு மேல் வந்திருந்து சிறப்பாக வழிபட்டு சென்றார்கள். இந்த புரட்டாசி மாதத்திலே அபிஷேக ஆராதனையை பார்த்து அன்னதானத்தை பெறும்போது சகல செல்வங்களும் இந்த பெருமாள் காரியத்தில் கிடக்கும். இதே மாதிரி நிறைய பேர்கள் செஞ்சு கொண்டு இருக்கா. குழந்தை இல்லாதவெல்லாம் நிறைய பேர் வந்து புரட்டாசி மாதத்தில் விரதம் இருப்பா. கார்த்தால வந்து பெருமாளுக்கு திருமஞ்சனத்தை தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு போய் தான் விரதம் எடுப்பா. அடுத்த சனிக்கிழமையில புரட்டாசி மாதத்தில் வரும்பொழுது அவள் அந்த கோரிக்கையை நிறைவேற்றிட்டு போயிடுவாள். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பெருமாள் இந்த பெருமாள் வந்து பெருமாளுக்கு வந்து எண்ணெய் காப்பு சாத்தி திருமஞ்சனப்பொடி, மஞ்சப்பொடி, பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், பன்னீர், சந்தனம், மகா அபிஷேகம் பூர்வாங்கமாக நடைபெற்றது எல்லாம்.
மத்திய ரிசர்வ் போலீஸ் படை பயிற்சி கல்லூரியில் போலீஸ் பிரிவில் பணியாற்றும் வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சியின் ஒரு பகுதியாக ஆனைமலை அருகே உள்ள ஆழியார் அணையில் பேரிடர் மீட்பு ஒத்திகை பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் ஆழியார் அணை பகுதியில் 2 பேர் தண்ணீரில் தத்தளிப்பது போல் சத்தம் போடுவதும் அவர்களை மீட்பதற்கு மத்திய ரிசர்வ் படை போலீஸ் கயிற்றை தண்ணீரில் வீசி இருவரை மீட்டு கரைக்கு கொண்டு வரும் விதம், தண்ணீரில் சிக்கிய நபர்களை வெளியே எடுத்து வரும் விதம், தண்ணீரில் இருந்து மீட்கப்பட்ட நபர்களுக்கு எவ்வாறு சிகிச்சை அளிப்பது, மழை வெள்ள காலங்களில் கைகளில் கிடைக்கும் தண்ணீர் காலி பாட்டில்களை பயன்படுத்தி வெள்ளத்தில் மூழ்காமல் தண்ணீரில் நீந்தும் விதம், மழை வெள்ளம் தண்ணீர் அதிகம் ஆழமாக இருந்தால் அதை எவ்வாறு கண்டுபிடிப்பது, தண்ணீரில் சிக்கி தத்தளிக்கும் நபரை ரப்பர் படகில் சென்று மீட்டு அந்த நபரை வெளியில் கொண்டு வரும் விதம் ஆகிய பயிற்சிகள் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை பயிற்சி கல்லூரியில் போலீஸ் பிரிவில் பணியாற்றும் வீரர்களுக்கு 89 வீரர்களுக்கு 7 பயிற்சியாளர்கள் ஆழியார் அணை பகுதிக்குள் பரபரப்புடன் பேரிடர் மீட்பு ஒத்திகை பயிற்சி அளித்து வருகின்றனர்.
பொள்ளாச்சியில் தீயணைப்பு துறையினர் சார்பில் வாங்க கற்றுக்கொள்வோம் என்ற தலைப்பில் பொதுமக்களுக்கு சிறப்பு பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தீயணைப்பு துறையினரின் செயல்பாடுகள், தீ விபத்து ஏற்பட்டால் பொதுமக்கள் எவ்வாறு துரிதமாக செயல்பட வேண்டும் என்பது குறித்து வாங்க கற்றுக்கொள்வோம் என்ற தலைப்பில் தமிழகம் முழுவதும் பொதுமக்களை அழைத்து தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையினரின் செயல்பாடுகள் குறித்து செயல் விளக்கம் அளிக்க தீயணைப்பு துறை உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் இன்று பொள்ளாச்சி தீயணைப்பு நிலையத்தில் பொதுமக்களை அழைத்து தீயணைப்பு துறையினர் செயல்பாடுகள், தீ விபத்து ஏற்பட்டால் துரிதமாக செயல்பட்டு தீ பரவாமல் கட்டுப்படுத்தி நமது உடைமைகள் உயிர்களை பாதுகாத்துக் கொள்வது குறித்து கோவை மாவட்ட உதவி அலுவலர் அழகர்சாமி தலைமையில் செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. கோடை காலங்களில் தொழிற்சாலைகள், பள்ளிகள், கல்லூரிகள், பொதுமக்கள் அதிகம் கூடுகின்ற இடங்களான ரயில் நிலையங்கள், பேருந்து நிறுத்தங்கள் போன்ற இடங்களுக்கு சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. தீ தடுப்பு நடவடிக்கைகள், மீட்பு பணிகள் தவிர்த்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பது தீயணைப்பு துறையினரின் அடிப்படை கடமையாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. வீடுகள் மற்றும் குடியிருப்புகளில் வரும் பாம்புகளை பிடிப்பதற்கு அந்தந்த தீயணைப்பு நிலையங்களுக்கு பொதுவான எண் வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் தீ விபத்தாக இருந்தாலும் பாம்பு பிடிப்பதற்கும் விலங்குகளை பிடிப்பதற்கும் 101 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டால் அந்தந்த கட்டுப்பாட்டு அறையிலிருந்து சம்பந்தப்பட்ட தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டு உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று தீர்வு காணப்படும். கோவை மாவட்ட உதவி அலுவலர் அழகர்சாமி தெரிவித்தார். இதில் பொள்ளாச்சி நிலைய அலுவலர் கணபதி மற்றும் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
பணிகள் துறை சார்பாக இன்றும் நாளையும், அதாவது சனி மற்றும் ஞாயிறு ஆகிய 2 தினங்களில் வாங்கள் கற்றுக்கொள்வோம் அப்படின்ற தலைப்பில் தமிழகம் முழுவதும் அனைத்து பொதுமக்களுக்கும், தமிழகத்தில் இருக்கின்ற தீயணைப்பு நிலையங்கள் அனைத்திலும் பொதுமக்கள் அழைத்து அவர்களுக்கு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளின் துறையின் அந்த பணிகளை விளக்கமாக அவங்களுக்கு பாடமாக நடத்தி மற்றும் செயல் விளக்கம் காண்பிக்க நம்ம தீயணைப்புத்துறையின் இயக்குனர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இன்று பொள்ளாச்சி நிலையத்தில் பொதுமக்கள் மத்தியில் இந்த தீயணைப்புத்துறையின் செயல்பாடுகள் மற்றும் அந்த தீ விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு செயல்பட்டு துரிதமாக செயல்பட்டு நாம் எளிதில் தீயை கட்டுப்படுத்தி நம்மளையும் நமது உடைமைகளையும் உயிர்களையும் மற்றும் பொருட்களையும் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பது இன்று தீயணைப்புத்துறையின் சார்பாக பொள்ளாச்சி நிலையத்திலே பொதுமக்களுக்கு செய்து காண்பிக்கப்பட்டது. இந்த கோடை காலத்தில் இந்த கம்பெனிகளுக்கு சென்று அவர்களுக்கு எவ்வாறு தீ விபத்து ஏற்பட்டால் தீ விபத்தில் என்னென்ன வகைகள் உண்டு, எவ்வாறு அதை கட்டுப்படுத்துவது என்பதை இந்த நிலையத்திலிருந்து, அதாவது பொள்ளாச்சி ஒவ்வொரு நிலையத்தில் இருக்கின்ற சுற்றுப்புறத்தில் இருக்கின்ற தொழிற்சாலைகள், கல்லூரிகள், பள்ளிகள், பொதுமக்கள் கூடும் இடங்கள், ரயில்வே நிலையங்கள், பஸ் நிறுத்தங்கள் போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது தீயணைப்புத்துறையின் அடிப்படை கடமை. தீ விபத்தை கட்டுப்படுத்துவது, மீட்பு பணிகளில் ஈடுபடுவதோடு மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என்பது தீயணைப்புத்துறையின் அடிப்படை கடமையாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வீட்டில் அல்லது வசிக்கும் பொதுமக்கள் வசிக்கும் இடங்களில் அச்சுறுத்துகின்ற பாம்புகளை பிடிப்பதற்கு அந்தந்த தீயணைப்பு நிலையங்களுக்கு ஒரு எண் தரப்பட்டிருக்கிறது. இது பொதுவான எண். அது மட்டும் இல்லாது 101 என்ற எண்ணிலே நீங்கள் தீ விபத்தாக இருந்தாலும் சரி, இல்லது பாம்பு பிடிப்பதாக இருந்தாலும் சரி, இல்லது விலங்குகளை மீட்பதாக இருந்தாலும் சரி, 101 என்ற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டால் போதும். உங்களுக்கு அந்த ரிங் சவுண்டு கூட கேட்குறதுக்கு டைம் கொடுக்க மாட்டாங்க. உடனே சென்னையில் உள்ள கட்டுப்பாட்டு அறையில் அந்த ரிசீவரை எடுக்கக்கூடிய ரிங்கு கூட கொடுக்க மாட்டாங்க. உடனே எடுத்து எந்த இடத்துல பாம்பு இருக்குது, எந்த இடத்துல விலங்குகள், எந்த உங்களுக்கு உதவி தேவைப்படுது அப்படின்றதை தொடர்பு கொண்டு அதற்கு அருகில் உள்ள தீயணைப்பு நிலையத்தை உடனடியாக அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய விலாசத்தை முகவரியும் கொடுத்து உடனடியாக அதை போய் அட்டன் பண்ணுவதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்து விடுவார்கள்.
வனப்பகுதியிலிருந்து புலி ஒன்று மானை வேட்டையாடி சாலையில் இழுத்துச் செல்லும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். ஆனைமலையில் அறுவடைக்கு தயாராக இருக்கும் நெல் வயல்களில் இரவு நேரத்தில் காட்டு பன்றிகளால் நெற்பயிர்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். ஆனைமலையில் ஆழியார் அணை நீர்ப்பாசனம் மூலம் பழைய ஆயக்கட்டு பகுதியில் சுமார் 3000 ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் நெல் சாகுபடியை ஆண்டுதோறும் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் போதுமான மழை, உரிய நேரத்தில் ஆழியார் அணையில் தண்ணீர் திறக்கப்பட்டது போன்ற காரணங்களால் கடந்த ஜூலை மாதம் முதல் போக நெல் சாகுபடியை விவசாயிகள் செய்தனர். 3 மாதங்களுக்கு பிறகு நெல் சாகுபடியில் நல்ல விளைச்சல் ஏற்பட்டதை அடுத்து இன்னும் 10 நாட்களில் வயல்களை அறுவடை செய்யும் பணியை விவசாயிகள் தொடங்க உள்ளனர். ஆனால் கடந்த சில நாட்களாக நெல் வயல்களில் இரவு நேரங்களில் காற்று பன்றிகள் கும்பல் கும்பலாக நுழைந்து நெல் பயிர்களை சேதப்படுத்தி பயிர்களை கடித்து மண்ணோடு மண்ணாக சாய்த்துள்ளது. ஏக்கருக்கு 50,000 ரூபாய் வரை செலவழித்து சாகுபடி செய்யப்படும் நேரத்தில் நெல் பயிர்கள் சேதம் அடைந்ததை கண்டு இது குறித்து கோவை மாவட்ட நிர்வாகத்திடமும் வனத்துறையினர் புகார் அளித்தும் வனத்துறையினர் இரவு நேரங்களில் வந்து காட்டுப்பன்றி விரட்டும் பணியில் ஈடுபட்டாலும் தொடர்ந்து காட்டுப்பன்றி வயலுக்குள் நுழைந்து பயிர்களை சேதப்படுத்தி வருவது தொடர்கதையாகவே உள்ளதாக தெரிவித்த விவசாயிகள், விவசாய நிலங்களில் புகுந்து சேதப்படுத்தும் காட்டுப்பன்றியை சுட்டுக் கொல்ல அரசு உத்தரவிட்டும் அதை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது வேதனை அளிப்பதாகவும், எனவே அண்டை மாநிலமான கேரளாவில் விளைநிலங்களை சேதப்படுத்தும் காட்டுப்பன்றியை சுட்டுக் கொல்லும் நடைமுறையை தமிழகத்தில் விரைந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று விவசாயிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.